அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னல் மிக அருகில் உள்ள கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் வீடு, car parking, two bedroom, hall, kitchen, north facing, C M D A approval உள்ளது. விலை ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய். Ready to occupy. வாடிக்கையாளர்களே, பில்டிங் பிளான் மற்றும் ground floor and first floor building approval உள்ளது. பில்டிங் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, வாங்க பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மற்றும் இந்த சூப்பர் தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road P V R food street மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கே உள்ள பில்டிங் பில்டிங்கில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனைத்தும் தனித்தனி வீடுகள். இந்த தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங். வாடிக்கையாளர், கார் பார்க்கிங் மிக பெரிதாக உள்ளது. இங்கு வாஷிங் ஏரியா, எல்லாம் வாஷிங் மிஷின் வைத்துக் கொள்ளலாம். பாத்திரம் கழுவு, துணி துவைப்பதற்கு அனைத்திற்குமாக மிக நல்ல பெரிய இடமாக அமைக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர், hall full teak wood door.
ஹால் பாருங்கள், நல்ல பெரிய size hall. Hall first bedroom, இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் நல்ல பெரிய சைஸ். வெளிச்சத்திற்காக இங்கே பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் இந்த வெளிச்சம் எப்பொழுதுமே இருக்கும். சுமார் மூன்று அடி மேல் பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. அட்டாச் பாத்ரூம், டைல்ஸ்லாம் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. பெயிண்டிங் ஒரு கோட்டு மட்டும் அடித்து உள்ளார்கள், இன்னும் ஒரு கோட் பாக்கி உள்ளது. கிச்சன், கிச்சன் இரண்டாவது பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம், இரண்டாவது பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம். இதுவும் டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. Door model. வாடிக்கையாளர்களே, வெளிச்சத்திற்காக இங்கு பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு அடி ஃபுல்லாக கொடுக்கப்பட்டுள்ளது. பேக் சைடு மட்டும் நாம் மூன்று அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சம் நன்றாக இருக்கும்.
வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த தனி வீடு, car parking, two bedroom hall kitchen கட்டப்பட்டுள்ளது. நார்த் ஃபேஸிங், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. விலை ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய். மிக விரைவாக அவர்களுக்கு விலை குறைக்கப்படும். டெரஸ் டெரஸ் வந்துவிட்டோம். வாடிக்கையாளர்களே, இந்த பில்டிங் அப்ரூவல் மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்ரூவல் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தேவை உள்ளவர்கள் உடனடியாக மேலே வீடு கட்டி கொள்ளலாம். அருகில் உள்ள வீடுகள். ரெடி டு ஆக்குபை இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.